அரிசி மா புட்டு, கோதுமை மா புட்டு, மைதா மா புட்டு இந்த சீரீஸில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ராகி மா புட்டு அல்லது குரக்கன் மா புட்டு. ஃபிங்கர் மில்லட்டுன்னு சொல்லப்படுற இந்த குரக்கன் மா புட்டை வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸ்ரீலங்காவில் வந்து இதை நாங்கள் குரக்கன் மான்னு சொல்லி தான் சொல்லுவோம். இதில் வந்து நிறைய ரெசிபீஸ் இருக்குது. இன்றைக்கு வந்து புட்டு எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எவ்வளவு மா தேவையோ அந்தளவு எடுத்துக்கொள்ளுங்க. அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த மா உப்பு ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு வந்து நான் சுடுதண்ணி சேர்த்து தான் குழைக்க போகிறேன். நீங்கள் நார்மல் தண்ணியிலையும் குழைச்சி கொள்ளலாம். சுடுதண்ணின்னு சொன்னால் நல்லா கொதிக்கணும், அப்போ தான் வந்து இறக்கிற மாதிரி இருக்கணும். நாங்கள் ஹீட்டரில் நிறைய விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி குழைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. எப்போ வந்து புட்டு குழைக்கக்குள்ளே இந்த மாதிரி ரகப்ப காம்பு எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. நாங்கள் சுடுதண்ணி விட்டு குழைக்கக்குள்ளே அது வந்து குழைக்க கஷ்டமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் நீளமான அகப்ப காம்பாக எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மா வந்து நான் ரெடிமேடாக கடையில் வாங்குகிற மா. உங்கள்கிட்ட வந்து அந்த மில்லட்ஸ் வாங்கக்கூடிய வசதி இருந்ததுன்னு சொன்னால் அதை வாங்கி வடிவாக கழுவி காய வச்சு மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்தீங்கன்னு சொன்னால் அது வந்து நூறு வீதம் குரக்கன்மா. ஸோ அவ்வளோ நல்லா. ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது நாங்கள் அந்த மாதிரி தான் வாங்கி வந்து புட்டு அவிப்போம். ஸோ விலைக்கு வந்து பேக்கெட்டெல்லாம் வாங்க மாட்டோம். அங்கே வந்து எல்லாமே அவைலபிளாக இருக்கும் குரக்கன்மா ஒடியல் மான்னு சொல்லி. அங்கே வந்து நாங்கள் குரக்கன்மா குழைக்கும் போது ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டாலே அந்த தண்ணி வந்து அப்படியே ஊறி வந்துடும். ஒரு சொட்டு தண்ணியிலே வந்து நாங்கள் குழைக்கலாம். ஸோ இந்த மாக்கு வந்து நான் திருப்பி ரெண்டு மூணு தடவை தண்ணி விட்டு விட்டு தான் குழைச்சேன் நான். ஸோ இந்த மாதிரி எல்லா மாவுக்கும் வந்து தண்ணி விட்டு நல்லா வடிவாக இருக்க மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு ஒரு சுண்டு ஒன்று எடுங்கோ. சுண்டு அல்லது ஒரு டம்ளர் வந்து விளிம்பு வந்து கூராக இருக்கணும். ஸோ அதால் வந்து முதல்ல எல்லாத்தையும் ஒருக்கா சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு இந்த பின்பக்கத்தால் பிறகு வந்து இந்த மாதிரி கொத்தோணும். நீங்கள் வந்து கையாலேயும் உதிர்த்து விடலாம். மற்ற பிட்டு மாதிரி இது வந்து சாஃப்டாக இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ வந்து ஃபைனாக உங்களுக்கு விரும்பினா மெல்ல மெல்லிசாக கொத்தி எடுத்துக்கொள்ளுங்க, இல்லாட்டி கொஞ்சம் பெருசு பெருசாகவும் கொத்தி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ எல்லாத்தையும் வந்து கொத்தி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையால் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக உதிர்த்து எடுத்து விடுறேன். ஸோ தண்ணி வந்து கூட விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைங்க. சப்போஸ் தண்ணி கூடிச்சுதுன்னு சொன்னால் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் மாவு வந்து மேலே தூவி போட்டு கொத்தினீங்கன்னு சொன்னால் தண்ணி வந்து கணக்காக இருக்கும் மாவோட. ஸோ நான் வந்து கையாலேயும் உதிர்த்து விடுறேன். நீங்கள் வந்து நார்மல் தண்ணிலேயும் குழைச்சி கொள்ளலாம். நான் வந்து இன்றைக்கு நீத்து பொட்டியில் தான் அவிக்க போகிறேன். குழல் புட்டு மாதிரி நீங்கள் அவிச்செடுத்து கொள்ளலாம். ஸோ உங்களோட விருப்பம் தான். கேரளா புட்டு மாதிரியுமே அவிச்செடுத்து கொள்ளலாம். எல்லா புட்டுக்குமே வந்து நாங்கள் தேங்காய் பூ கூட சேர்த்துட்டு தான் அவிச்செடுப்போம். குழல் புட்டுக்கு வந்து ஒரு லேயராக வைப்போம். ஆனால் இந்த புட்டுக்கு வந்து நாங்கள் தேங்காய் பூ மிக்ஸ் பண்ணிவிட்டு அவிக்கிறது இல்லை. அவிச்சதுக்கு பிறகு வந்து தேங்காய் பூ சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். அப்படி இல்லாட்டி இந்த வீடியோவில் நான் காட்டுற மாதிரி நீங்கள் வச்சு அவிச்சு கொள்ளலாம். ஸோ நீத்துப்பட்டி ஃபுல்லாக வந்து நான் புட்டெல்லாம் வச்ச பிறகு மேலுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வச்சுட்டு பிறகு வந்து க்ளோஸ் பண்ணி அவிக்கிறேன். இல்லை நீங்கள் அவிச்சு முடிஞ்ச பிறகும் வந்து தேங்காய் பூ ஆட் பண்ணி கொள்ளலாம். எனக்கு வந்து தேங்காய் பூ வந்து அந்த புட்டோடு சேர்ந்து ஸ்டீம் ஆகி வரைக்குள்ளே அது நல்லா இருக்கும். அந்த இது பிடிக்குமன்றதால நான் வந்து இந்த மாதிரி சேர்த்து அவிக்கிறேன். இப்போ வந்து அவிஞ்சிட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு நீங்கள் இதை அவிச்சிங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா அவிஞ்சிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல சூடாக இருக்குது. இப்போ நான் வந்து அதே அகப்ப காம்பால் தான் இந்த மாதிரி உதிர்த்து விடுறேன். இது வந்து நான் சொன்ன மாதிரி மற்ற புட்டை விட கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஆற ஆற வந்து இன்னும் இருக்கும். கலரும் வந்து கொஞ்சம் டார்க் கலரில் இருக்குது, ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கும். ஸோ இப்படி எல்லாத்தையும் வந்து ஒரு உதிர்த்து எடுத்து விட்டு கொள்ளுங்க. இது வந்து அவ்வளவு ஹெல்தி. நாங்கள் வளமையாக சாப்பிட்ற வெள்ளமா புட்டுக்கு பதிலாக அட்லீஸ்ட் வீக்லி வந்து ஒன்ஸ் ஆவது எடுத்துக்கணும்னு சொன்னால் இது அவ்வளோ ஹெல்தி. இந்த புட்டு வந்து நார்மலாக நாங்கள் சீனி சேர்த்து சாப்பிடுவோம். ப்ரௌன் சுகரும் எடுத்துக்கொள்ளலாம், ஒயிட் சுகரும் எடுத்துக்கொள்ளலாம், இல்லாட்டி கருப்பட்டி, பனங்கட்டி, சர்க்கரை என்னென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். இதை கொஞ்சம் இனிப்பாக சேர்த்து சாப்பிடக்க அது நல்லா இருக்கும், தேங்காய் பூவும் சீனியும் சேர்த்து சாப்பிடக்குள்ள. அப்படி இல்லாட்டி எல்லா நான்வெஜ் கறியுமே நல்லா இருக்கும். குறிப்பாக வந்து மீன் குழம்பு நல்ல புளிப்பு வந்து தூக்கலாக வைக்கக்கூடிய அந்த குழம்பு வகைகள் வந்து இது சாப்பிட்டோம்னு சொன்னால் அவ்வளோ நல்லா இருக்கும். இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டில் நண்டு கறி வச்சேனாங்க. ஸோ வந்து நண்டு கறியும் புட்டும் தான் நான் வந்து சாப்பிட்டேன். நான் கொஞ்சமாக வந்து சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டேன் நான். அதுவுமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த ரெசிபி வந்து உங்களை கட்டாயம் பிடிச்சிருக்குமான்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி செய்து பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட்ஸில் வந்து கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய ஸ்ரீலங்கன் ரெசிபீஸ் மற்றது ஹெல்த்தியான ரெசிபீஸ் நிறைய உங்களோட நான் அப்கமிங் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் take care and thanks for வாட்சிங்.